இன்றைய தினம் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனமாகிய இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும் என்கிற வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். இந்த வசனத்தில் கர்த்தர் கூறிய இந்த ஸ்தலம் என்பது சாலமோன் கட்டின தேவாலயத்தை குறிக்கிறது. ஆனால் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தில் பவுல் கூறுகிறார், சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான், ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார் என்று கூறுகிறார். ஆனால் இன்று அநேகர் கர்த்தர் எங்கே இருக்கிறார் என்று அநேக யோகா மையங்களையும் தியான மையங்களையும் ஜப மையங்களையும் தேடி செல்கின்றனர். ஆலயத்திலேயே தேவன் வாசமாயிரார் என்றால் யோகா மையம், தியான மையம், ஜப மையங்களில் எப்படி வாசமாயிருப்பார்? சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படி என்றால் ஆலயமும் ஊழியக்காரர்களும் தேவையில்லையா என்றால் கண்டிப்பாக தேவை. எப்படி ஒரு பள்ளிக்கூடமும் ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளை சமுதாயத்தில் சிறந்து விளங்கும்படி செய்ய அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ, அதே போல் பாவிகளாகிய நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்த சபையும் ஊழியக்காரரும் தேவை. நாம் ஒன்று கூடி தேவனை ஆராதிக்க, துதிக்க, தேவனை மகிமைப்படுத்த, நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள, நம்மை நல்வழியில் நடத்த சபையும் ஊழியக்காரரும் கண்டிப்பாக தேவை. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் கர்த்தர் கூறுகிறார், என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் இங்கே இருக்கும் என்றார். அதாவது கர்த்தர் ஆலயத்தில் வாசமாயிரார். ஆனால் தன்னுடைய நாமம் மகிமைப்படும்படியாக சபையில் எந்த மனிதர்களையும் மகிமைப்படுத்தாமல் கர்த்தருடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும்படியாகவும் கர்த்தருடைய கண்களும் இருதயமும் எந்நாளும் சபையில் இருக்கும்படியாகவும் நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய ஆராதனையை, நம் துதியை கர்த்தருடைய கண்கள் கவனித்து கொண்டு கர்த்தருடைய இருதயம் பூரித்து கொண்டு இருக்கும். அதற்காகத்தான் கர்த்தர் ஆலயத்தை தெரிந்து கொண்டு அதை பரிசுத்தப்படுத்தினார். தேவன் பரிசுத்தப்படுத்திய ஆலயத்திற்குள் பாவிகளாகிய நாம் சென்று நாமும் பரிசுத்தமாக வேண்டும். மாறாக நாம் ஆலயத்தின் பரிசுத்தத்தை கெடுத்துவிடக்கூடாது. அப்படி என்றால் தேவன் எந்த ஸ்தலத்தில் வாசம் செய்வார்? 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16, 17ஆம் வசனம் கூறுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். நம் இருதயத்தில் இருக்கும் கசப்பு, வைராக்கியம், கோபம், எரிச்சல், நீ பெரியவனா நான் பெரியவனா என்கிற போட்டி, பொறாமை, இவைகளை எடுத்து போட்டு இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினது போல நாமும் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி கிறிஸ்தவர்கள் என்று கிறிஸ்துவின் நாமம் தரிக்கப்பட்ட கிறிஸ்தவ ஜனங்களாகிய நாம் நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணி மனிதர்கள் நம்மை பெருமைப்படுத்த வேண்டும் என்று எந்த மனிதர்களின் முகத்தையும் தேடாமல் கர்த்தருடைய முகத்தை தேடி கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவமான காரியங்களிலிருந்து விலகி மனம் திரும்பினால் அப்பொழுது கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னித்து தேவன் வாசம் செய்யும் ஸ்தலமாக, தேவன் தங்கும் ஆலயமாக, நடமாடும் தேவாலயமாக நம்மை மாற்றுவார். அப்பொழுது 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின்படி இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு கர்த்தருடைய கண்கள் திறந்தவைகளும் கர்த்தருடைய செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும். நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவின் அன்பை, கிறிஸ்துவின் பொறுமையை, கிறிஸ்துவின் தாழ்மையை பார்க்க வேண்டும். அப்பொழுது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தின்படி கர்த்தர் நம்மை கொண்டு ரட்சிக்கப்படுகிறவர்களை நம்முடைய சபையில் அனுதினமும் சேர்ப்பார். இந்த தேவனுடைய ஆலயம் ஆத்துமாக்களால் நிரம்பி வழியும். ஆமேன், அல்லேலூயா.